Hi sweet listeners, Ungal Iniyavan. எனக்கென பிறந்தவனே, என் உயிருக்குள் கலந்தவனே, என் விழிக்கு நீ மட்டும்தான் அழகு. சாய்ந்து நிற்கும் உன் முடி அழகு, சீராக பார்க்கும் உன் விழி அழகு, சிங்கம் போன்ற உன் தாடி அழகு, அதில் மீசை அது பேரழகு, உன் உதடழகு, அதில் கற்கண்டை போல் மின்னும் உன் பற்கள் அது பேரழகு, சந்தன மரத்தில் செதுக்கி வைத்த உன் கழுத்தழகு, கட்டுமரம் போன்ற உன் உடம்பழகு, தலை கோதும் உன் விரல் அழகு, தலை கோதும் அந்த விதம் அது பேரழகு, நீ கண்ணாடி அணியும் விதமழகு, நீ பேசும் தமிழ் அழகு, கவிநயத்துடன் பேசும் உன் விதம் அது பேரழகு, நீ வசீகரமான அழகிய ஆண்மகன், என் விழிகளுக்கு அழகாக தெரியும் காதலன், நீ நிமிர்ந்து நடக்கையில் என்னை அறியாமல் உன்னை நான் ரசிக்கிறேன். என்னை வசியம் செய்ய பிறந்தவன் நீ. உன்னை பார்த்தால் என் கண் இமைகள் இமைப்பதை கூட மறக்கிறது. என்ன வசியம் செய்தாயோ உன்னை மட்டுமே நினைக்கிறேன். உணவை கூட மறக்கிறேன். நீ என் வாழ்வில் வருவாய் என்று காத்து கிடக்கிறேன். என் வாழ்வில் வசந்தமாக வந்துவிடு. நான் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தந்துவிடு. உன்னை எனக்கென தந்துவிடு. என் உயிர் கொண்டு காப்பேன். உன்னை என் நெஞ்சில் சுமப்பேன். உனக்காக மட்டும் தினமும் பூப்பேன். என் பூவின் வாசம் அது உனக்கு மட்டும்தான். ஏன் என்றால் என் சுவாசமே நீதான் அல்லவா? என் மனம் என்னிடத்தில் இல்லை, என்னை அறியாமலே அது உன்னை தேடி வந்துவிட்டதோ? என் மனதை நீனே வைத்துக்கொள். அது என்னிடத்தில் இருப்பதை விட உன்னிடத்தில் மிகவும் இன்பமாக இருக்கின்றது. எனக்கு எதுவும் வேண்டாம் இந்த உலகத்தில், நீ மட்டும் போதும். என் அழகிய உலகம் நீ அல்லவா? நான் உன்னை மட்டும் சுற்றி வரும் நிலவல்லவா? நம் இரு மனம் சேரும் நாள்தான் எனக்கது திருமணம். உன்னை பார்த்து கொள்வது என் உரிமை அல்லவா? உன்னை விட்டு வேறெங்கும் நான் போக மாட்டேன். உன்னை நினைக்காமல் ஒரு பொழுதும் நான் வாழ மாட்டேன். என் உயிரே பிரிந்தாலும் நான் சாக மாட்டேன். நான் தான் இன்பமாக உன் நெஞ்சில் வசிக்கிறேன் அல்லவா? எனக்காக பிறந்த இனியவனே.